வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். இன்றைய முக்கிய செய்திகள். மயங்கி விழுந்தார் அப்துல் கலாம், மருத்துவமனையில் அனுமதி. வங்கக்கடலில் புயல் சின்னம், தமிழகத்தில் மீண்டும் மழை. ஆப்கானிஸ்தானில் வெடிகுண்டு வெடித்து ஒன்பது சிறுவர்கள் பலி. பிரசவத்தை எளிதாக்க நவீன கருவி, விஜய் அஜித் படங்களுக்கு சிக்கல். அடுத்து வரும் செய்திகளில் தமிழகத்தில் மீண்டும் மழை, அம்மா உணவகத்தில் சப்பாத்தி, கருணாநிதி கோரிக்கை உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
வங்கக்கடலில் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதி, தென் மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும். சுயமரியாதையை விட்டுக் கொடுக்காமல் பாராளுமன்ற தேர்தலை சந்திப்போம், வைகோ பேச்சு. தீவிரவாதி பக்ருதீன் மற்றும் ஜிலால் மாலிக் அடையாள அணிவகுப்பு வேலூர் சிறையில் இன்று நடந்தது. மின்வாரிய ஊழியர்களுக்கு இருபத்தைந்து சதவீத ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், கருணாநிதி வலியுறுத்தல். சென்னையில் அம்மா உணவகத்தில் நாளை முதல் ரூபாய் மூன்றுக்கு இரண்டு சப்பாத்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற விவகாரம், பழநெடுமாறன் உட்பட எண்பத்தைந்து பேருக்கு உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல். தீவிரவாதிகளை பிடிக்க உதவிய இருநூத்தி முப்பத்தெட்டு போலீசார்களுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பத்தி மூன்று கோடி பரிசுத் தொகையை முதல்வர் ஜெயலலிதா வழங்கினார். மங்கள்யான் செவ்வாய் கிரகத்தை நோக்கி டிசம்பர் ஒன்றாம் தேதி புறப்படும், இஸ்ரோ தலைவர் அறிவிப்பு.
தொடர்ந்து வரும் செய்திகளில் அப்துல் கலாம் மருத்துவமனையில் அனுமதி, ராகுலை கடித்த கொசு, தன்னை எதிர்த்து போட்டியிடும் கெஜ்ரிவாலுக்கு ஷீலா தீட்சித் ஆதரவு உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
அப்துல் கலாம் தவறி விழுந்ததால் தலையில் அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதி, உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம். யாராலும் நெருங்க முடியாத ராகுல் காந்தியை தைரியமாக கடித்த கொசுவை பாராட்டுகிறேன், மோடி கிண்டல். பிரச்சாரத்திற்கு என் பெயரை பயன்படுத்தக்கூடாது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அண்ணா ஹசாரே எதிர்ப்பு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இரண்டாம் கட்ட தேர்தல், எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் விறுவிறுப்பான ஓட்டுப்பதிவு. கேரளாவில் தீவிரமடையும் பந்த், நடுரோட்டில் சமையல் செய்து போராட்டம் நடத்திய பொதுமக்கள். இந்தியாவில் ஆறு நகரங்களில் பெண்களுக்கு தனி வங்கி பிரதமர் மன்மோகன் சிங் தொடங்கி வைத்தார். இலங்கை போர்க்குற்றம் குறித்து சர்வதேச விசாரணை நடத்தினால் india ஆதரிக்கும், நாராயணசாமி பேட்டி. நான் யாரையும் முட்டாள் என்று சொல்லவில்லை, விஞ்ஞானி சி என் ஆர் ராவ் பேட்டி. நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய அனுமதி கோரிய ஜெகன்மோகன் ரெட்டியின் மனு சிபிஐ கோர்ட் தள்ளுபடி. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி மீது பாலியல் தொந்தரவு புகார், விசாரணை குழுவிடம் பெண் வழக்கறிஞர் வாக்குமூலம். அரவிந்த் கெஜ்ரிவால் மீது மையை ஊற்றியவன் யாரென்றே எனக்கு தெரியாது, அண்ணா ஹசாரே மறுப்பு.
வயது சர்ச்சை பற்றிய தீர்ப்பை விமர்சித்த வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார் வி கே சிங். உத்தரப்பிரதேச கோட்டையில் ஆயிரம் டன் தங்கம் தோண்ட தோண்ட மண் மட்டுமே வந்ததால் ஆய்வு பணி கைவிடப்பட்டது. அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் அண்ணா ஹசாரே கேட்ட கேள்விகள் அனைத்தும் மிகவும் சரியானது. delhi முதல்வர் ஷீலா தீக்ஷித் பேச்சு. சிறையில் இருப்பவர்களும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் திருத்தம் அனுமதி வழங்கியது உச்சநீதிமன்றம். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் குண்டுவெடிப்பு, மூன்று பேர் படுகாயம். பெங்களூர் குண்டுவெடிப்பில் சிறையில் அடைக்கப்பட்ட மதானிக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவு.
இனிவரும் உலக செய்திகளில் இலங்கைக்கு எதிரான விசாரணை india ஆதரவு, இலங்கைக்கு சீனா அறிவுறுத்தல், குண்டு வெடித்ததில் ஒன்பது சிறுவர்கள் பலி உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
செவ்வாய் கிரகத்திற்கு புதிதாக மற்றொரு விண்கலத்தை அமெரிக்காவின் நாசா அனுப்பியுள்ளது. அர்ஜென்டினாவை சேர்ந்த கார் மெக்கானிக் ஜார்ஜ் ஓடன் பிரசவத்தை எளிதாக்கும் நவீன கருவியை கண்டுபிடித்துள்ளார். தென்னாப்பிரிக்க முன்னாள் அதிபர் மண்டேலா உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடமாக உள்ளது. நேபாளத்தில் இன்று பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். ஆப்கானிஸ்தானில் நடந்த இரண்டு வெடிகுண்டு சம்பவங்களில் ஒன்பது சிறுவர்கள் பலி. மனித உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கைக்கு சீனா திடீர் அறிவுறுத்தல். இந்தோனேஷியாவில் ஒரே நாளில் இரண்டு எரிமலைகள் வெடித்தன. எரிமலைகளின் வழியாக விமானங்கள் செல்ல தடை. இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் உரையாற்ற வருமாறு பாலஸ்தீன அதிபருக்கு பெஞ்சமின் நெதன்யாகு அழைப்பு. ஃபார்முலா ஒன் கார் பந்தயத்தில் தொடர்ந்து எட்டு முறை வெற்றி. செபாஸ்டியன் வெட்டல் உலக சாதனை. கால்பந்து ஜாம்பவான் மாரடோனாவிற்கு சமமானவர் சச்சின். கங்குலி புகழாரம்.
தொடர்ந்து வரும் cinema செய்திகளில் தனுஷுக்கு ஜோடியாக கமலின் இளைய மகள் அனுஷ்கா ஆவேசம், சிவகார்த்திகேயன் எஸ்கேப் உள்ளிட்ட பல செய்திகளை பார்ப்போம்.
பா படம் இயக்கிய பால்கியின் அடுத்த படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக கமலின் இளைய மகள் அக்ஷரா நடிக்கிறார். தன் திருமணம் குறித்து வதந்திகள் பரப்புவதாக நடிகை அனுஷ்கா ஆதங்கம். கமலுடன் நடிக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசையை என்னால் சாதிக்க முடியவில்லை. ஷகீலா வருத்தம். ஹீரோயின் வேட்டை சிவகார்த்திகேயன் எஸ்கேப். தனது அடுத்த படத்திற்கான ஹீரோயினை தேர்வு செய்யும் டீமிலிருந்து விலகியுள்ளார் சிவகார்த்திகேயன். சிம்பு நடிக்கும் பட ஷூட்டிங்கை கதையே இல்லாமல் தொடங்கியிருக்கிறாராம் கௌதம் மேனன். சஞ்சய் லீலா பன்சாலி இயக்கி தயாரித்த ராம் லீலா நான்கே நாட்களில் ஐம்பது கோடி ரூபாயை வசூலித்து விட்டது. ரஜினி நடித்துள்ள கோச்சடையான் படம் பொங்கலுக்கு வெளியாகும் நிலையில் ஜில்லா வீரம் படங்களுக்கு திரையரங்குகள் கிடைப்பதில் சிக்கல். அஜித் சிம்பு நடிக்கவிருக்கும் படங்களுக்கு கதாநாயகிகளை தேடி வருகிறார் கௌதம் மேனன். தகராறு படத்திற்கு பகல் கொள்ளைன்னு பேர் இருந்துச்சு, அந்த பேரை வச்சிருந்தா கலாச்சிருப்பீங்க. அருள்நிதி ஜாலி பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சியை பாருங்கள். வணக்கம்.